நான் அவரை வாழ்த்துகின்றேன். ஏன்னா ஒரு வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்யறதுன்றது கஷ்டம். அதை எந்த வேலை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை கரெக்டாக செஞ்சுறாரு. முக்கியமான நபர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு பேச வைக்கிறாரு. அது ரொம்ப ஒரு முக்கியமான தருணமாக நான் பார்க்கின்றேன். எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் அனைவரும் பல்வேறு கருத்துக்களை கூறினார்கள். இந்த சாராயம் என்பது வெறும் ஒரு பல்வேறு வடிவங்களில் போதை என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்றது. அது சிறு குழந்தை முதல் மாணவர்கள் வரை, முதியவர்கள் வரை என்று பிரிச்சு பிரிச்சு போதைகள் நம்ம வகைப்படுத்த முடியும். அவ்வளவு போதைகள் இருக்கு. கல்லூரிகளுக்கு ஒரு வகையான போதை, மாணவர்களுக்கு சாக்லேட்ல போதை வச்சு கொடுக்குறான். இப்படி மொத்த சமுதாயத்திலையும் போதை என்பது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கின்றது. இந்த போதையினால் சீரழிந்த சமூகத்தை பற்றி தோழர்கள் பேசினார்கள். தொழிலாளி வர்க்கத்தில் குறிப்பாக நிரந்தர தொழிலாளர்கள் அல்லாமல் இருப்பவர்கள், கான்ட்ராக்ட் முறையில் வேலை செய்கின்ற தொழிலாளர்களுக்கு அதிகமாக இந்த போதை பழக்கம் இருக்கின்றது என்றால் அவர்களுடைய தன்மை அந்த மாதிரி இருக்கு. ஒரு உதிரித்தனமான தொழிலாக இருப்பதன் மூலமாகத்தான் இது போன்ற ஒரு சீரழிவு பழக்க வழக்கங்களும் அங்கே இருக்கின்றது. இங்கே யார் அதிகமாக இதை நுகர்கின்றார்கள் என்று பார்த்தால் உதிரியாக வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அப்படி மொத்த சமூகத்தையும் ஒரு உதிரி தொழிலாளி வர்க்கத்தின் உருவாக்குவதன் மூலமாக அதிகமாக நுகருகின்ற ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. அதே நேரத்தில் சமுதாய பாதிப்பு என்பதும் அதிகமாகிக் கொண்டே போகின்றது. இதெல்லாம் பிரச்சனையா இருக்கின்றது. இது வெறுமனே அரசாங்கத்தினுடைய வருவாய் பிரச்சனை மட்டுமா? இது 50,000 கோடி அவனுக்கு வருமானம் கிடைக்கிறது அரசாங்கத்துக்கு. அது திமுகவா அல்லது அண்ணா திமுக என்ற வேறுபாடுலாம் கிடையாது.
2000 ரூபாய் தான் கட்சி தான்.
எல்லா கட்சிகள் வந்தாலுமே அவங்க ஒரு பணம் காய்க்கின்ற மரமாக, ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டி தருகின்ற ஒரு சாராய வியாபாரம் என்பது அதோடு மட்டும் முடிந்து விடுவது அல்ல. அதன் பின்னால் ஒரு அரசியல் இருக்கின்றது. ஏனென்றால் எந்த ஒரு பிரச்சனையும் அரசியலை நீக்கிவிட்டு நாம் பார்க்க முடியாது. அபினி போர் என்று சொல்வார்கள் சீனாவில். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சீனாவை ஆட்சி செய்த போது அங்குள்ள இளைஞர்கள், மாணவர்கள், சமூகம் அதற்கு எதிராக கிளர்ந்து எழுந்து விடக்கூடாது என்பதற்காக அபினியை கொண்டு போய் வித்தாங்க. இந்தியாவிலிருந்து டாட்டாவின் மூலமாக அபினி ஏற்றுமதி செய்யப்பட்டது என்று ஒரு வரலாறு இருக்கின்றது. அப்ப முக்கியமான அரசியல் பிரச்சனை என்னவென்றால், இந்த சமூகம் விழித்துக் கொள்ளக்கூடாது. இந்த சமூகத்தில் நடக்கின்ற தவறுகள் யாருக்கும் புரியக்கூடாது. குறிப்பாக அரசியல் தவறுகள் புரியக்கூடாது. அதுதான் இந்த மது போதை, பல்வேறு வடிவங்களான போதையினுடைய தேவை என்பது இருக்கின்றது. அதனுடைய அவசியம் என்பது அங்கே அடங்கி இருக்கின்றது.
சற்று இன்னைக்கு தான் ஒரு வீடியோ பார்த்தேன் யூடியூப்ல. அகரம் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபவுண்டேஷன் நடிகர் சூர்யா நடத்துறாரு. அது அந்த ஃபவுண்டேஷன் பற்றி எல்லாருக்கும் தெரியும். நடிகர் சூர்யா வந்து நிறைய மாணவர்களை, அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களை படிக்க வைக்கிறாரு. ஏழ்மையில் இருக்கவங்கள படிக்க வைக்கிறாரு. நிறைய பேரை படிக்க வச்சிருக்காரு. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி பயின்று இன்றைக்கு பல்வேறு வேலைகளில் உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஆகவே அது வரவேற்கத்தக்க விஷயம் என்று நாம் பேசுகின்றோம். அப்படி அந்த அகரம் ஃபவுண்டேஷன் வளர்ச்சியை பற்றி, பங்களிப்பை பற்றி சூர்யா அவர்கள் பேசுகின்றார்கள் அந்த நிகழ்ச்சியில. அப்படி பேசிட்டு அவர் வந்து கடைசியாக முடிக்கும் போது இந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு யாரெல்லாம் ஸ்பான்சர்ஷிப், யாரெல்லாம் நன்கொடையாளர்கள் என்று ஒரு லிஸ்ட்டை அவர் எடுத்து வாசிக்கிறார். அந்த லிஸ்ட்டை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா JPR college, SRM college இப்படி வருது. யாரெல்லாம் கல்வியை வியாபாரம் செய்து கொள்ளையடிக்கின்றானோ அவன் தான் மொத்தமா அவனுக்கு ஃபண்டு பண்றான் அந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு. இது நான் வந்து இதை பார்த்தேன், என்னடா இவர் வாசிக்கிறாரு, இவர் வாசிக்கிற அந்த லிஸ்ட் முழுக்கவே கல்வி வல்லல்களோட கல்வி கொள்ளையர்களுடைய லிஸ்டா தான் இருக்கு. அப்ப இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை பற்றி சூர்யா பேசுகின்றாரா? அவர் என்ன பேசுறாருன்னா, இந்த மாதிரி நான் இவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்கேன், இவ்வளவு பேர் வேலைக்கு போயிருக்காங்க, அப்படி வேலைக்கு போனவங்களும் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் வளர்ச்சிக்காக பங்களிப்பு செலுத்துறாங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அகரம் ஃபவுண்டேஷன் வளருது வளருது வளரட்டும். இன்னைக்கு 1000 பேர் படிக்கிறாங்க, 2000 பேர் படிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இது மாதிரி நிறைய ஃபவுண்டேஷன் வரட்டும். ஆனால் அகரம் ஃபவுண்டேஷன் மாதிரி கல்வி வள்ளல்கள், உண்மையான கல்வி வள்ளல்களாக சொல்லிக் கொள்பவர்கள், இது போன்ற எத்தனை அமைப்புகள் உருவாகினாலும் கல்வியில் இருக்கின்ற பிரச்சனையை தீர்க்க முடியுமா? இங்க கேள்வி இங்க இருக்கு. கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை எது தீர்க்கும்? அரசியல் தான் தீர்க்கும். கல்வி தனியார் மயம் என்ற பிரச்சனையை அழகா நிராகரிச்சுட்டு சூர்யா பேசுறார். அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதிலும் கல்வியில் வளர்ச்சி பெறுவதிலும் அதற்கு தடையாக இருப்பது கல்வி தனியார் மயம் தான் என்ற அந்த தனியார் மய அரசியலை பேசவில்லை சூர்யா. அப்ப அந்த மாணவர்களுக்கு கூட இந்த பிரச்சனையை இந்த வழியில் தீர்த்து விடலாம் என்று நம்புகின்றார்கள் அவர்கள். ஆனால் அந்த வழியில் தீர்க்க முடியாது. ஆக அரசியல் மாற்றம் ஒன்றுதான், கொள்கை மாற்றம் ஒன்றுதான் இந்த பிரச்சனையை தீர்க்கும் என்ற அரசியலை சொல்லுவதை தெளிவாக தவிர்க்கின்றார் சூர்யா அவர்கள். ஆனா நம்ம எப்படி பார்க்கிறோம் அவரை? அந்த மாணவர்களுக்கு என்ன பார்வை இருக்கின்றது, அதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன பார்வை இருக்கின்றது? உங்களுக்கு 1000 வகையில் சூர்யாவும் அவர் ஃபவுண்டேஷனும் உதவி செய்திருக்கின்றான். ஆனால் இந்த வழியில் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. அதுதான் முக்கியமான விஷயம் சொல்றான். நிறைய பேர் நாங்கள் கேட்கும் போது பல விஷயங்கள், சாராயம் கள்ளச்சாராயம் பெறுவதற்கு என்ன காரணம்? வந்து டாஸ்மாக் கடையை மூட்டா கள்ளச்சாராயம் பெறுகிறோம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனா என்ன நிலைமை? மரக்காணத்திலையும் கள்ளக்குறிச்சியிலையும் பார்த்துட்டாங்க இது பொய்ன்றத.
அதாவது டாஸ்மாக் கடை இருக்கும் போதே கள்ளச்சாராயம் வருது, கள்ளச்சாராயம் விற்குது, மக்கள் சாகுறாங்க. அப்ப டாஸ்மாக் கடைக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அது இன்னொரு கருத்து இருக்கு. என்ன கருத்துனா, ஏப்பா சாராய கடை அங்க வச்சிருக்கா, நீ எதுக்கு போய் குடிக்கிற? சாராய கடை இருக்குல்ல, ஓம்பாடு போக வேண்டியது, எதுக்கு போய் நீ குடிக்கிறேன்னு பேசுறாங்க அறிவாளிகள். யாரு? நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம மக்களே பேசுறாங்க. அப்படி என்ன பேசுறாங்க? சாராய கடை இருந்தா போய் குடிப்பியா? கடை அது பாட்டுக்கு இருக்கட்டும். இங்க செருப்பு கடை வச்சிருக்காரு, இங்க துணி கடை வச்சிருக்காரு, இதெல்லாம் சும்மா வச்சிருக்காரு அவரு. எதுக்கு வச்சிருக்காரு? அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு, வியாபாரம் பண்ணணுன்றதுக்கான எல்லாம் வச்சிருக்காங்க. சும்மா வேடிக்கை பார்க்க வச்சிருக்காங்களா? அப்ப சமூகத்தில் எந்த ஒரு பொருளும் விற்பனைக்காக வைக்கும் போது அது வியாபார நோக்கத்தில் தான் வைக்கப்படுகின்றது. இப்ப சாராய கடை இருக்கட்டும், நீ பாட்டுக்கு போனா எப்படி போவான்? நம்ம சமுதாயம் அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கா? நம்ம சமுதாயம் என்பது ஆக பிற்போக்கான சமுதாயமாக இருக்கின்றது. இன்றைக்கும் சாதி மத சடங்குகளில் விழிப்புணர்வுகளில் பெரியாரையும் அம்பேத்கரையும் எத்தனை பேருக்கு தெரியும்? ஜனநாயகத்தை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? இது அரசியல் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப ஒரு பின்தங்கிய சமூக சூழலில் சாராய கடை இருந்தால் என்ன, நீ குடிக்காம போக வேண்டியதானே என்று சொல்லுகின்ற அறிவாளிகள் இதை பற்றி யோசிக்க வேண்டும். அப்ப ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னால் இருக்கிற அரசியலை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சமூகத்தில் ஒரு கருத்து இருக்கின்றது என்றால், ஒரு சமூகத்தில் ஒரு பொருள் இருக்கிறது என்றால், சமூகத்தில் ஒரு கடை இருக்கிறது என்றால், அந்த கருத்தும் கடையும் பொருளும் மக்களை பற்றித்தான் ஆகும். மக்கள் அதை நுகர்ந்துதான் ஆவார்கள். இதுதான் யதார்த்த உண்மை. கொக்கோ கோலா வச்சுக்கிட்டு இட்லி சாப்பிடணும்னு நம்ம ஒண்ணும் கனவுல காணிக்கல. பீசாவும் பர்கரும் சாப்பிடணும்னு நம்ம விரும்பல. பீசாவும் பர்கரும் கொக்கோ கோலாவும் இங்கே கடை விரிக்கப்பட்டது, இங்கே விளம்பரம் செய்யப்பட்டது. அப்ப சமுதாயத்தில் ஒரு பொருளை கொண்டு வந்து வைத்து விளம்பரம் செய்து அதை வந்து உனது அடையாளமாக மாற்றுகின்றான் அவன். அப்ப சாராய கடை வந்து வேடிக்கை பார்க்க வைக்கல, அது குடிக்கிறதாண்டா வச்சிருக்கான். ஆக அதன் மூலமாக நடக்கின்ற விஷயம் வெறும் வருமானம் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் சமூகத்தை நோயுற்ற சமூகமாக மாற்றுவது, மனித வளத்தை அழிப்பது, இதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடைவது. என்ன அரசியல் ஆதாயம்? அகரம் பவுண்டேஷன் பாரு ஒரு நிறுவனங்களை புரிந்து கொள்ளக்கூடாது, சாராய கடையின் உண்மையான அரசியலை புரிந்து கொள்ளக்கூடாது. இன்றைக்கு பொதுத்துறை எல்லாம் தனியார் மயமாக்கப்படுவதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. என் பிள்ளை இன்றைக்கு படிக்க முடியாமல் இருப்பதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ளக்கூடாது. எனக்கு நிரந்தர வேலை இல்லாமல் நான் தற்கொலையாக இருக்கின்றேன், நான் அத்தக்கூலியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன், இதற்கு பின்னால் என்ன அரசியல் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் சாராயம் இருக்கின்றது, போதை இருக்கின்றது. அப்படிப்பட்ட அரசியலை நாம் புரிந்து கொள்வோம். அப்படி புரிந்து கொள்வதன் மூலமாக மட்டும்தான் நாம் வெறும் சாராயத்தை மட்டுமல்ல, மொத்த சமூகத்தை மாற்றுவதற்கான ஒரு அரசியல் நோக்கியும் நாம் செல்வோம்.
அரசு தோழர் சொன்னாங்க, பறக்கும் படை தனியாக அமைக்கணும். பறக்கும் படை அமைச்சா எல்லாருக்கும் படை வச்சுக்காங்க. போலீஸ்ல எல்லா படையும் இருக்கு. எல்லா படையும் அந்த படையை வந்து அந்த உண்மையிலேயே நில அபகரிப்புக்கான ஒரு படை விங் இருக்கு. மணல் கொள்ளையை தடுப்பதற்கான ஒரு விங் இருக்கு. போலீஸ் இருக்கா இல்லையா? அந்த மணல் கொள்ளையை தடுப்பதற்கான விங்கு தான் மணல் கொள்ளையிலேயே சம்பந்தப்பட்டிருக்கு. இதுதான் இது நிறுவனங்கள். அப்ப நம்ம ஸ்பெஷலைஸ் பண்ணிடணும், சட்டத்தை கொண்டு வந்துடணும். இது ஸ்பெஷலைஸ் பண்றதும் சட்டத்தை கொண்டு வருவதும் நமக்கு கஷ்டம், அது பிரச்சனை அது. ஆகவே அரசு உறுப்புகள், தோழர் சீராளர் சொன்னார், அரசு உறுப்புகள் எப்படி இருக்கு? அது நமக்காக இருக்கின்றதா? கிடையாது. சட்டப்படியே எப்படி தப்பு செய்யறதுன்ற தெளிவா அவன் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்கான், செய்தான் அதெல்லாம். ஆக இந்த அரசும் அரசாங்க அதிகாரிகளும் அரசு நிறுவனங்களும் இந்த பிரச்சனையை தீர்க்காது. புதுசு புதுசா ஆட்களை கொண்டு வந்து வைப்பதன் மூலமாக பிரச்சனையை தீர்க்க முடியாது. இதில் மக்கள் போராட்டங்கள் தான் பிரச்சனையை தீர்க்கும். இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கப்படும் என்றால் அது மக்கள் போராட்டங்கள் மூலமாக தான் தீர்க்கப்படும். தோழர்கள் சொன்னார்கள், அங்கங்கே ஒரு கடையை நாங்க அடைச்சோம்னு சொன்னா அது வெறுமனே இந்த மாதிரி கூட்டம் போட்டு அடைச்சதா? கிடையாது. அந்த கடையின் முன்பாக போய் முற்றுகையிட்டார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் கூடினார்கள், கடை அடைச்சான். ஏன் அடைக்கல? சட்டத்தை போய் நம்ம சொல்லும் போது ஏன் அடைக்கல? ஏங்க, ஸ்டெர்லைட் பிரச்சனை எடுத்து பேசுவோம் நம்ம. ஸ்டெர்லைட் போராட்டம் என்பது 22 ஆண்டு கால போராட்டம். 22 ஆண்டு காலமாக மக்கள் போராடி கொண்டுதான் இருந்தார்கள். ஏன் ஸ்டெர்லைட்டை மூடவில்லை? அப்ப ஒவ்வொரு பொருள் வேகுவதற்கும் அதற்கான கொதிநிலை தேவைப்படுகின்றது. அரிசி வேகணும்னா அது தண்ணி எவ்வளவு நாளைக்கு சூட வைக்கணும், கோதுமை வேக வைக்கணும்னா எவ்வளவு நாள் சூட வைக்கணும் இருக்கு. அந்த மாதிரி மக்கள் போராட்டங்கள் பிரச்சனையை ஒட்டி அதன் தீவிரத்தன்மை என்பது தேவையாக இருக்கின்றது. 22 ஆண்டு காலமாக போராடிய ஸ்டெர்லைட் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. ஆனால் ஒரே ஒரு நாள் போராட்டம் என்பது அந்த பிரச்சனையை தீர்த்தது. ஆனால் அந்த போராட்டம் என்ன விலை கேட்டது என்பதுதான் முக்கியம். அது 1000 பேர் 2000 பேர் அமைதி வழியில் உண்ணாவிரதம் இருந்தோ அல்லது ஒரு கூட்டம் நடத்தியோ பிரச்சனை தீர்க்க முடியவில்லை. மொத்த தூத்துக்குடியும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து வரும்போதுதான் அந்த பிரச்சனை என்பது மூர்க்கமான போராட்டமாக மாறும்போது மட்டும்தான் அது தீர்க்கப்படுகின்றது. அப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு விலை தேவைப்படுகின்றது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு போராட்ட அளவு தேவைப்படுகின்றது. அந்த அளவின் விளைவாகத்தான் அந்த பிரச்சனை தீர்க்க முடியும். அது ஒன்றுதான் வழி. ஆகவே சாராயம் விற்பதும் சாராயத்தில் காசு பார்ப்பதும் அரசின் கொள்கை முடிவு. அரசின் கொள்கை முடிவில் எந்த சட்டமன்றமும் எந்த நீதிமன்றமும் தலையிடாது. எவன் செத்தா எவனுக்கு என்ன, நீதிபதிக்கு என்ன கவலை இருக்கு? ஒரே பேச்சு, இது அரசின் கொள்கை முடிவு, அரசாங்கத்திட்ட போய் கேளுன்ட்டு போயிடுவான். ஆகவே இது மக்கள் பிரச்சனை. மக்கள் பிரச்சனையை நாம் வெறுமனே ஒரு தனித்தனி பிரச்சனையாக புரிந்து கொள்வது என்று மட்டும் இல்லாமல் அனைத்து பிரச்சனைக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொண்டால்தான் நாம் சரியான திசை வழியை நோக்கி நாம் போராட முடியும். அந்த திசை வழியான போராட்டம் தான் மக்கள் போராட்டம் தான் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கும் என்பதை இதன் மூலமாக கூறிக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.